என்ன முதலாவது செய்ய வேண்டிய அபிவிருத்தி வேலைகள் என்ற விவரங்களை என்னிடம் கேட்டிருந்தார். அதிலே நான் எங்களது பகுதியிலே போடப்பட வேண்டியிருக்கின்ற வீதிகள், அதாவது கிரவல் வீதியாக இருந்தால் அதை கொங்கிரீட் வீதியாக மாற்றுவதற்கும், மணல் வீதியாக இருக்கின்றவைகளை கிரவல் வீதியாக மாற்றுவதற்கும், இப்ப பல்லுவைக்குலை கிராமத்திலே உண்மையில் எல்லோருக்கும் தெரியும், அந்த வீதி முழுமையாக சேதமடைந்திருக்கின்றது. அது சுனாமியால் குடியேற்றப்பட்ட ஒரு கிராமம், சுனாமிக்கு பிற்பாடு குடியேற்றப்பட்ட ஒரு கிராமம். அதிலே உண்மையில் அந்த அனைத்து வீதிகளும் அந்த லீட்ஸ் நிறுவனத்தால் கட்டப்பட்ட பகுதியில் இருக்கின்ற வீதிகளை தவிர CECB நிறுவனத்தினால் கட்டப்பட்ட பகுதியில் இருக்கின்ற வீட்டு திட்டங்கள் அனைத்தும் தார் வீதிகளாக இருந்தது. அது தரமற்ற முறையில் அமைக்கப்பட்ட மேலும் அந்த வீதிகள் முழுமையாக சேதமடைந்திருக்கின்றது. எனவே அந்த வீதிகளை புனரமைப்பதற்காக வேண்டி நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் 1 கிலோமீட்டர் பொறுமதியான காபட் வீதியினை கேட்டிருக்கிறேன். அதற்கான வேலைகளை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தல் முடிவதற்கு முன்னரோ அல்லது தேர்தல் முடிந்த பின்னரோ அதற்கான வேலைகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே நடத்துவதற்கான வேலைகளை நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, உண்மையிலே கடந்த அரசாங்கம், அதாவது மஹிந்த ராஜபக்ச.